எழுதி கிடக்கிற நாட்டுல நான் கயிறு பஞ்சமா ஒரு மில்லி மருந்து பஞ்சமா நான் அரளி போட்டு பஞ்சமாடி எங்கட கை வைக்கிற?
எம்மா எம்மா நான் சொல்றது
அட கண்டவனு போற பையன்.
ஏங்க ஏங்க
சொல்லுப்பா.
என்னடி என்னடி நாய் சோறு போடுற மாதிரி பா பா சோ சோங்கிற மாதிரி கூப்பிடு.
நீ ஏங்கன்னு உன்னை தாண்டி எனக்கு அப்படியே
நல்லா கூப்பிடுறே.
கூப்பிடு.
ஏ ஏங்க
பாத்தியா? அம்மா டீச்சரா கூப்பிடுங்க.
ஏ நக்கார
ஆமாங்க.
ஆண்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது என்னடி
ஏ எங்க வீட்டுல அப்படிதான் கூப்பிடுவேன்.
மரியாதையா ஆண்களுக்கு வணக்கம் வணக்கமா மரியாதையா வணக்கம் கூப்பிடு.
ஏ ஏன்டா என் கடிச்சவன?
எம்மா அது ஒண்ணும் இல்ல. அம்மாச்சி பாட்டு போனது அப்படிதான் இருப்பா. அம்மாச்சி பாட்டு வந்தா என் பொண்டாட்டி அப்படி ஆடுவேன்.
ஏன் நல்ல ஒரு கோயில் குளத்துக்கு போயிட்டு ஒரு நீர் வாங்கி போட வேண்டியதானே?
அது அப்படிதான். கூட்டு போனேன் கூத்தாண்டவர் கோயிலுக்கு.
என்னன்னா எங்க
அடுத்த மாசம் வந்து நிக்கிறாங்க.
ஏ ஏங்க
என்ன இது?
அது எது நாடா துணி, பாவாடை நாடா.
என்ன இருக்குது?
பாவாடை நாடா.
வச்சு கங்காசிக்கார மாத்திரம் தேவை இருக்கா? ஏங்க போடா, நீ போடா, படல உள்ள போடா.
பாரும்மா முறுக்குற முறுக்கா
என்ன முருகாணி போடா. நீ நல்லா இருந்தா அதையும் அப்படிக்கிற
அவனை பிடிக்காது எனக்கு டான்ஸ் ஆடு. ஏமா என் பொண்டாட்டி சூப்பரா டான்ஸ் ஆடுவா.
என்ன டான்ஸ் ஆடுவா?
அப்படியே பிரேக் டான்ஸ் தான் பாரு. கிள கிளப்பு டான்ஸ்.
அது அப்புறமா போடுவோண்டி. எப்படி டான்ஸ் ஏன்டா அவன் பல்லு கம்பெனி நடத்துறேன்.
என் பல்லு அப்படிதான். அவளை ஆட சொல்ல, கிளப் டான்ஸ் ஆட சொல்ல.
அது பத்திரமா எடுத்து வைக்கலாம். அந்த வருஷமே அது கட்டிக்கிட்டு ஆட்டம் ஆடலாமா?
இல்ல என் பொண்டாட்டி கிளப் டான்ஸ் ஆட சொல்லலாம்.
ஏய் டான்ஸ் ஆடுவியாடி?
நான் தமிழ்நாட்டு டான்ஸ்லாம் ஆட மாட்டேன்.
அப்புறம் என்ன ஊர் டான்ஸ் தான் ஆடுவேன்?
எனக்கு சிங்கப்பூர் டான்ஸ் தான் தெரியும்.
கேட்டுக்கிட்டு இந்த நாட்டுல தமிழ்நாட்டு போட்டுச்சுங்க.
சோனியா காந்தி அம்மா கூட அப்படி முடி வளர்க்கல. என் பொண்டாட்டி எப்படி வெட்டிக்கிறா பாரு கிப்பிய.
ஏண்டி தமிழ்நாட்டு பொம்பளைங்க நம்மளாம் ஒரு வெளிநாடு பார்த்தது கிடையாது. ஆம்பளைங்க போவாங்க வருவாங்க, அங்க நடக்கிற விஷயம் அவங்களுக்கு தான் தெரியும். பொம்பளைங்க நமக்கு தெரியுமா? நமக்கு தெரியாது. அந்த டான்ஸ் எப்படி ஆடுவாங்க?
நீ வேணா ஒரு பாட்டு பாடு.
என்ன
நீ வேணா ஒரு பாட்டு பாடு, நான் இங்கிலீஷ் டான்ஸ் ஆடுவேன்.
அப்படியா பாடலாமா?
இங்கிலீஷ் டான்ஸ் தான் ஆடுவேன்.
ஏ தமிழ்நாட்டு பாட்டு பாடுறது ஒரு பாட்டு.
நீ இங்கிலீஷ் தமிழ்நாட்டு பாட்டு பாடு, நான் அதுக்கு தகுந்த மாதிரி இங்கிலீஷ் டான்ஸ் ஆடுறேன்.
ஆ எங்க நாட்டுல எப்படி ஆடணும் ஆடி காட்டுதா?
ஆ
முடியும் காட்டுதா? ஆ சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பே சுந்தரி உரத்தி
இந்த குயிக்கு பக்கத்துல அந்த குயிக்கு வெட்டணும்.
ஆளு பார்த்தா
இப்ப என் பொண்டாட்டி ஆட எப்படி ஆடுற பாப்போம். ஆடுறியா?
இப்ப என்ன பாட்டு பாடுன?
சித்தாட கட்டிக்கிட்டு
ஏ இந்த மாதிரி பாட்டு தான் இந்த நாட்டு பெண்களுக்கு புரியும்.
நீ அதே பாட்டு பாடு, நான் இங்கிலீஷ் டான்ஸ் ஆடி காமிக்கிறேன்.
ஆ அப்படியா? மறுபடியும் அதை பாடலாமா?
நீ அப்படி நின்னு பாடு, நான் இப்படி நின்னு ஆடுறேன்.
ஆ ஏம்மா, நம்ம நாட்டுல இப்படிதான் ஆடுவோம் பாடும். ரெக்கார்டு ஆட்டு கரகாட்டம் அப்படி இப்படி அம்மா வந்துருக்குது. நீ ஆடி காட்டு, நாங்கெல்லாம் பார்த்து திருந்தோம்.
நீ பாடு.
ஆ சரி. ஏ சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பே சுந்தரி ஒருத்தி. என்னடி என்னடா என்னடா அவளுக்கு?
ஏன்டா
நான் ஒரு ஆளு பக்கத்தால இல்லைன்னு வச்சுக்க, இந்த ஆட்டம் நீ சுருக்காடு தான்.
ஏன்டா
அப்படியே புடிச்சி ஈக்குது காக்கா வலுப்பு உனக்கு.
இல்ல ஏன்டா நீ வேற வாக்கடிச்ச கூண்டாய?
என்ன
ஏய்
என் தம்பி, அந்த அம்மா தமிழ்நாட்டு டான்ஸ் ஆடிச்சு, சிங்கப்பூர் டான்ஸ் நான் இப்ப ஆடி காமிச்சேன்.
ஆ என்ன அந்த என்ன சொடி சொடிக்கிட்டா
ஏலே சிங்கப்பூர் டான்ஸ் அது.
அந்த அம்மா எவ்வளவு ஒரு அருமையா வந்து பாரு, எவ்வளவு ஆடுறாங்க. நீ என்னடி நகை காக்கா வலுப்பு கொண்ட மாதிரி கிடக்குற.
ஏ மொட்டச்சி அந்திரி எங்க பாபி ஐயா போயிட்டு வாங்க. அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். உன் பொண்டாட்டி திருந்த மாட்டான்.
ஏன் பொண்டாட்டி
ஏன் பொண்டாட்டி அம்மா
ஏன்னா அவளை ஏனாங்கிறீங்க?
துணி ட்ரெஸ் எல்லாம் அவளுக்கு வாங்கி கொடுக்க தேவையில்ல.
ஆ ஆ
போற வழியில ஏதோ ஒரு கோயில ட்ரெஸ் இருக்குன்னா அதை எடுத்து மாட்டி வந்துருவா.
என்னடி எங்கடி போய் திருடிட்டு வந்த?
நான் திருடிக்கிட்டுலாம் வரல, யாருக்கும் தெரியாம தான் எடுத்து வந்தேன்.
ஆ அப்புறம் அது திருட்டு தாண்டி.
அதுவும் திருட்டா
அப்புறம் என்ன துணி எடுத்து கொடுப்பே கொடுக்க மாட்டாடா பல்ல.
Oh my God, oh please.
ah ஏன் என்ன காரணம்?
அவ போற வழியில அவளே எடுத்து வந்துருவா.
ஆ அப்படிதான் குடும்பம் நடத்துறீங்க.
எப்படின்னா நிக்கா நிக்காது.
இருட்டு வீட்டுக்கு போனாலும் உங்க திருட்டு கை நிக்காது.
பேப்பருக்கு போறேன்னு சொல்லிட்டு
எத்து போடா அப்படி போடிக்கார கம்மியாடி போடா அப்படி.
டெய்லியும் அது முதல் தான் முயற்பான்.
திருந்த மாட்டான் அம்மா, இவளும் திருந்த மாட்டான், அவனும் திருந்த மாட்டான்.
அம்மா அம்மா, யாரு ஒருத்தவங்களுக்கு பல்லு பெருத்திருக்குதோ அந்த குடும்பம் நீரோடி.
எங்கன்னா சாவு நாளது. ஆமா
நான் நான் இல்லம்மா, நான் கட்டினேன் என் பொண்டாட்டில நல்ல தான் பெத்தா இருப்பாரு.
ஆ ஆ
அந்த வக்கால போய் நான் பாத்துட்டேன் கேரளா.
அவன் தான்டா, அவங்க அப்பன் தான்டா. இப்போ சாங்க பாருங்க. அப்படி இருந்தாலும் பாப்பா, இது என்ன ஊரு?
புல்லூர்
என்னது புல்லூர்?
புல்லூர் ஆ
புல்லூர்னா தெரியுமா? என்ன ஊரு?
வேப்பூர் புல்லூர், பக்கத்துல தொண்டாங்குறிச்சி புல்லூர்,
அப்புறம் ஆமா, அதாவது புல்லூர் நகரத்திலே யாருக்காக தெருக்கூத்து நடந்தேறி கொண்டிருக்கிறது?
தங்கவேல் உடையார்.
தங்கவேல் உடையார் ஐயாவுக்காக காலம் சென்ற உடையார். இது பொய்யான உலகம்.
பொய்யான உலகம், பொய்யான உலகம்.
இது என்ன உலகம்? ஆமா, கடவுள் என்ற பெயரை சொல்லி நடமாடுது உலகம் இந்த உலகம்.
சரிதான். ஆமாம்மா, நடமாடுது உலகம்.
கடவுள் இருக்கிறார் இருக்கிறார் இருக்கிறார்னு பொய்ய சொல்லி நடமாடுற உலகம் இந்த உலகம்.
உலகம்
இந்த பொய்யான உலகத்தை விட்டு மெய்யான உலகம் சேர்ந்திருக்கிறார் தங்கவேல் உடையார் ஐயா.
விட்டு சேர்ந்திருக்கிறார் தங்கவேல் உடையார் ஐயா.
ஆமா, அவர் காலம் சென்றபடியா அவர் பெற்ற பிள்ளைகள், பேர பிள்ளைகள், உற்றார் உறவினர், அங்கும் அங்காளிகள் அனைவரும் ஒற்றுமையாக சேர்ந்து இறந்து விட்டாரு.
ஆமா, ஆமா,
அவங்க இருந்தும் பத்து பேர்த்துக்கு தான தர்மம் செய்திருப்பாங்க.
செஞ்சாங்க.
நாளைக்கு இன்னைக்கு இருந்தும் நாளைக்கு பத்து விட்டு குடும்பம் பழைக்குது அப்படின்னா யார் யார் படைக்கிறாங்க?
ஆமாம்மா. ஆட்டக்கார சாண்டனைக்கு போறோம் ஓ
ஏய், ஆட்டக்காரங்க நம்ம காலைல சம்பளம் வாங்கிட்டு போறோம். யார் சம்பாரிச்சு வச்சது அதெல்லாம்?
சம்பாரிச்சு வச்சுதான்
ஆ,
ஐயா
ஐயா.
ஐயா சம்பாரிச்சு வச்சிருப்பாங்க.
ஆமா
நாளைக்கு பந்தல்காரங்க,
மனிதன்
ஆமா,
இந்த மோளக்காரங்க, பாட்டுக்காரங்க எல்லாம் நாம தான் எடுத்துட்டு போயிட்டு யாரு பேரை சொல்லி நாளைக்கு சாப்பிட போறோம்?
உயிரோ
நாளைக்கு தங்கவேல் ஐயா பேர் சொல்லிதான் நீனா பைக் டியூ கட்டணும்.
கேட்டுக்கிட்டு கதையா அது வேணா உண்மைதான். என்ன ஒருத்தவங்க இந்த ஐயாவை நம்பி நாடகம் ஆட வந்துட்டோம்.
ஆமாங்க. ஆ
நாடகம் ஆட வந்துட்டோம்னா அந்த பொய்யான உலகத்துக்கு மெய்யான உலகம் சேர்ந்திருக்கிறான் என்று அனைவரும் ஒற்றுமையாக சேர்ந்து வறுமையால் வாடிக்கொண்டிருக்கிறார்.
சரிதான். ஆ ஆ இருந்தும்
இவ்வளவு காலமா இருந்தும் ஒரு நல்லது நடக்கும். இன்னைக்கு இருந்தும் இருந்தும் எம்மா கஷ்டத்தால வாடு வதகுகிறார் தெரியுமா?
இருந்தும் பத்து பேருக்கு புண்ணியமா இருந்தாரு. ஆமாமா.
தங்கவேல் ஐயா, உங்கள் வாழ்க்கைதானா தங்கவேல் ஐயா, உங்கள் வாழ்க்கைதானா,
உங்க வாழ்க்கை தானா தங்கவேலையா, உங்க வாழ்க்கை தானா,
உங்கள் வாழ்க்கைதானா தங்கவேல் ஐயா, உங்கள் வாழ்க்கைதானா?
வாழ்க்கை தானா தங்கவேலையா, உங்க வாழ்க்கை தானா.
உங்கள் அந்த அழகு நடை தந்த குயிலோசை,
அந்த மோகுடனை அந்த மூக்குயிலோசை,
உங்கள் அந்த அழகு நடை தந்த குயிலோசை,
அந்த மோங்குடனை அந்த மூக்குயிலோசை.
உன்னை எப்ப கண்டேனோ தங்கம், எங்க இறைவன் பாதி சேர்ந்தாயிரங்கம்.
எப்ப கண்டேனோ தங்கம், இறைவன் பாதி தந்தாயிரங்க.
உன்னை எப்ப கண்டேனோ தங்கம், இறைவன் பாதி சேர்ந்தாயிரங்கம்.
எப்ப கண்டேனோ தங்கம், இறைவன் பாதி தந்தாயிரங்க.
உங்களை பட்டா பொடித்து வைத்தேன், போக வர பார்த்திருந்தேன்.
ஒன்னா பேசி வைத்தேன், போக வர பார்த்திருந்தேன்.
உங்களை போட்டா கொடுத்து வைத்தேன், போக வர பார்த்திருந்தேன்.
கொண்டா வீடு வைத்தேன், போக வர பார்த்திருந்தேன்.
நான் பிடித்த போட்டாவினை அந்த யமனை எடுத்து சென்றானையோ.
நான் பிடித்த போட்டாவினை கொஞ்சம் எடுத்து சென்றானையோ.
உங்கமாடி விடிங்கரிக்க மனைவி நானும் தான் இருக்கேன்.
மனைவிடு மனைவி அவர் தான்
உங்கமாடி விடிங்கரிக்க மனைவி மக்கள் தான் இருக்க.
மனைவிடு கரைக்க மனைவி மக்கள் தான் இருக்க.
என்னை மறக்க வைத்து சென்றீரையோ ஐயா மரண லோகம் சென்றீரையோ.
மறந்துட்டு சென்றீரையா, ஐயா மரண யோக சென்றீரையா.
எங்களை மறக்க வைத்து சென்றீரையோ தங்க வேலையா எனக்கு மரணலோகம் சென்றீரையோ.
மறுத்துவிட்டு சென்றீரையா, எங்க மரண யோக சென்றீரையா.
நாங்கள் ஓட கரமண் எடுத்து உன்னூறு வாசை இது வைப்போம்.
உலகரமன் எடுத்து ஒன்று வந்து வைப்போம்.
நாங்கள் ஓட கரமண் எடுத்து உன்னூறு வாசை இது வைப்போம்.
உலகரமன் எடுத்து ஒன்று வந்து வைப்போம்.
ஓடையில தண்ணீர் வந்து தங்க வேலையா எங்க உன்னை மட்டும் பிடித்ததேனோ.
உலக தண்ணி வந்து தங்கவேலையா உன்னை மட்டும் கேட்டதென்ன?
நாங்க சாராட்டு வண்டி கட்டி போராட்டுக்கு போனாலும்
போராடி வந்து கட்டி போராட்டுக்கு போனாலும்
யார் யார் எங்க தங்க வேலையா இருக்கிறாரே.
ஆமா,
நாங்க சாராட்டு வண்டி கட்டி போராட்டுக்கு போனாலும்
போராடி வந்து கட்டி போராட்டுக்கு போனாலும்
போராட்டுல உள்ள ஆசானா அவர் கோடி சாணம் கையில எடுக்குமா.
போராட்டில உள்ள சாணம் என்ன பெற்றையா உனக்கு கோடி சாணம் கையெடுக்கும்.
நீங்க செத்த இடம் தானிலே செவ்வாழாரி புத்திருக்குமா.
சத்தாயிரம் தானிலே செவ்வாழை பூத்து இருக்கும்.
ஐயா மாண்டே இடந்தானிலே ஐயா மல்லிகைப்பூ பூத்திருக்குமா.
மதையிடம் தானிலே.
ஐயா அரசாங்கத்தில் யாரவே?
நானு.